பிரியாவுக்கு வந்து கல்யாணம் ஆன கோயிலுக்கு தாங்க நம்ம வந்திருக்கிறோம். ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு பிரியா கல்யாணம் ஆகிட்டு. அதுக்கப்புறம் இங்கே ரெண்டு மூணு முறை வந்திருக்கிறோம். ஆனால் அந்த கோயிலுக்கு வர முடியல. Then Pon Parappi சிவன் கோயிலில் தான் வந்து பிரியாவுக்கு கல்யாணம் ஆச்சு. சரி, இன்றைக்கி வந்து பௌர்ணமி வர அப்படியே வந்து பார்த்துட்டு போகலாம் கோயிலுக்கு வந்துட்டு. இவரும் வந்து கோயிலுக்கு போகல, வரப்பெல்லாம் போகிறோம், அதுக்கப்புறம் போகவே முடியல அப்படின்றதுனால தான் இந்த கோயிலில் தான் பிரியாவுக்கு ரொம்ப நல்லா விசேஷமாக நல்லா சூப்பராக கல்யாணம் ஆச்சு. அவருக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு அப்படியே நம்ம சாமி கும்பிட்டு போகலான்னு வந்தோம். பாருங்க, சிவன் எப்படி அலங்காரம் பண்ணி சொர்ணபுரேஸ்வரர் Then Pon Parappi கோயில் ரொம்ப பழமையான கோயிலுங்க. இந்த கோயில் நிறைய கல்யாணம் ஆகும் அந்த கோயிலில். இப்போ நம்ம வந்து கோயில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு கோயில் அப்படியே எடுத்துகிட்டு வரலாம் வாங்க.
சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோயில், சொர்ணபுரீஸ்வரர் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Then Pon Parappi, அம்மையகரம், கள்ளக்குறிச்சி வட்டம், விழுப்புரம் மாவட்டம்.
ம் அன்றைக்கி பிரியா கல்யாணம் ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய கல்யாணம். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஒரு கல்யாணத்தை முடிச்சு அவ்வளோ கூட்டங்க இந்த இடத்துல வந்து. தைப்பூசம்ல இன்றைக்கி பூஜைலாம் முடிஞ்சிருக்கு. மூ மூலவரம் அவர் தான் வந்து சிவன் கோயில். அதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிள்ளையார், முருகர், இப்படி ஒவ்வொரு கோயிலாக தனித்தனியாக அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு கோயில் கட்டியிருக்கிறாங்க. எல்லாமே சுற்றி வந்து மூணு கோயில் வந்து தனித்தனியாக இருக்குது. நம்ம ஒவ்வொன்றும் அப்படியே பார்த்துட்டு போகலாம். இங்கே வந்து தலை விருட்சம் பார்த்தீங்கன்னா வில்வ மரம். அதான் பூ நிறையா எடுக்குது, ஒரு காய் கூட இல்லைல்ல வில்வ மரத்தில்.
ம்
எல்லாமே ஒவ்வொரு கோயிலாக அப்போ தான் புதுப்பிக்கிறாங்க மாதிரி இருக்குது இல்லை, எல்லாம் சிமெண்ட்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க.
ம் பழைய காலத்து கோயில் இது. இப்போ நம்ம பார்த்துக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா காகபுஜண்டர் அப்படின்னு ஒரு ஜீவ சமாதி, ஒரு சித்தரோட ஜீவ சமாதி.
சமாதி
பேர் காகபுஜண்டர். அவர் இங்கே தான் தியானம் இருந்து இங்கேயே சித்தரை இது பண்ணது, அடக்கம் பண்ணது. இந்த இடம் ரொம்ப ஃபேமஸான இடம். இங்கே வந்து எல்லாம் கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணிட்டு போனால் ரொம்ப நல்லது நடக்குதுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது.
இது இது பண்ணிட்டு போகலாம். பிரியாவுக்கு இங்கே தான் நம்ம கையெழுத்து போட்டது. அதான் ஆஃபீஸ் ரூம் சின்னதாக இருக்கு தெரியுதா, அங்கே தான்.
ம் ம்
கோயிலுக்குள்ளே தாங்க கல்யாணம் ஆச்சு. உள்ளே நம்ம போனோம் இல்லையா, அந்த மண்டபம் மாதிரி சாமிக்கு முன்னாடி அந்த இடத்துல தான் வந்து கோயிலுக்குள்ளே தான் உட்கார வச்சு கல்யாணம்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அங்கே கூட்டின்னு வந்துட்டு இங்கே தான் இங்கே தான் உட்கார வச்சு எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணது, மெட்டி போட்டது, எல்லா சடங்கும் வந்து இங்கே தான் வெளியே பண்ணாங்க. உள்ளே வந்து ஒவ்வொருத்தராக கல்யாணம் பண்ணி அமுச்சுனே இருக்கிறாங்க இல்லையா, தாலி கட்டி. அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் கோயிலை சுற்றி அங்கங்கே அவங்க சொந்தக்காரங்களாம் உட்கார வச்சு செய்ய வேண்டியதெல்லாம் வெளியே பண்ணிட்டாங்க.